அந்தாதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை பிரித்து பாருங்க. அந்தாதி, அந்தம் கூட்டல் ஆதி. அந்தம்னா என்ன அப்படின்னா கடைசி, இறுதி. ஆதினா என்ன? முதல். அப்போ ஒரு பாட்டுல, அதாவது ஒரு செய்யுள்ள கடைசியா முடியக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கும் இல்லையா? ஒரு வரியில கடைசி வார்த்தை அடுத்த வரியில முதல் வார்த்தையா வரணும், சரிங்களா? அதுதான் அந்தாதி. அதுக்கான ஒரு பாட்டை நம்ம பார்க்கலாம்.
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு காமனவன் மலர்கணைகள்.
இந்த பாட்டுல அந்தாதி என்ற நயம் வந்திருக்கு. எப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே அந்தாதினா சொன்னோம், ஒரு பாட்டுடைய கடைசி சீரோ எழுத்தோ அடுத்த வரியில முதல்ல அமைஞ்சிருக்கணும், அதுதான் அந்தம் ஆதி. இதுல பாருங்க, நீர் அலைகள் அந்த அடியில கடைசியா இருக்க அந்த சீர். அடுத்ததுல பாருங்க, நீரலைகள் மீதினிலே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கா. வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே. அடுத்ததுலயும் பாருங்க, நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால், இந்த இடத்துலயும் வந்திருக்கு. கடைசியா பாருங்க, நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு. அப்போ இந்த பாட்டுல அந்தாதி நயம் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு அந்தாதினா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.